Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது ஸ்ரீமதி மோகனா பஞ்சாபகேஷன், பிரம்மஸ்ரீ ஜி சுவாமிநாத சாஸ்திரிகளோட மகள். தாத்தாவிடம் கருணை. பெரியவா கொல்லங்கோட்ல முகாமிட்டிருந்த போது அங்க ஒரு வித்வத் சதஸ் கூட்டினா. எங்க தாத்தாவுக்கு ஸ்ரீமுகம் அழைப்பு வந்ததுனால அவரும் போயிருந்தார். எங்க தாத்தாவுக்கு வேறு எது இல்லாம போனாலும் பரவாயில்ல, கார்த்தால காஃபி அவசியம் வேணும். ஆனா ஸ்ரீமட்டத்துல காஃபி சப்ளை கிடையாது, கண்டிப்பான நியமம். காஃபிக்காக தாத்தா ஏங்கின்னு இருந்த போது ஒருத்தர் வந்து அவரை மடத்துக்கு வெளியில அழைச்சுண்டு போய் சூடான காஃபி கொடுத்தார். தாத்தாவுக்கு அப்புறம்தான் உயிரே வந்தா மாதிரி இருந்தது. காஃபி குடிச்சிட்டு தாத்தா சதசுக்கு போய் உக்காந்தா. கொஞ்ச நேரத்துல பெரியவா அங்க வந்தா. நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா பக்கத்துல போய் தாத்தா நின்னுண்டா. தாத்தாவை பார்த்து பெரியவா, காஃபி சாப்பிட்டாச்சா? என்ன பதில் சொல்றது? தாத்தாவுக்கு குழப்பமா இருந்தது. அங்க இருக்கிறவா யாருமே காஃபி சாப்பிடல, தான் மட்டும் சாப்பிட்டுட்டோமேன்னு பச்சாதாபத்தோட வந்து ஏதோ கொடுத்தான். மழுப்பினா தாத்தா. நான் தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னேன். பெரியவா சொன்ன உடனே தாத்தா உருகி போயிட்டாராம். ஸ்ரீமட்டத்துல இருக்கிறவா காஃபி சாப்பிடக்கூடாதுங்கிறதுல பெரியவா ரொம்ப கண்டிப்பா இருந்தா. ஆனாலும் சில சிப்பந்திகள் காஃபி குடிச்சுட்டு இருந்தா. சிறு கிராமங்கள்ல தரிசனத்துக்கு வரும் பண்டிதர்களுக்கு காஃபி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறதுனால காருண்யத்தோட அவளுக்கு காஃபி ஏற்பாடு பண்ணி கொடுப்பா பெரியவா. அந்த காலத்துல பெரியவா யாத்திரை போனா ஏராளமான ராஜ பரிவாரங்கள் கூடவே போகும். மூணு யானை, அஞ்சு குதிரை, இருபத்தி ரெண்டு கூண்டு வண்டி, பதினஞ்சு பசுமாடுகள், ரெண்டு சவாரி குதிரைகள், அதுல ஒண்ணு கருப்பு, இன்னொன்னு பஞ்ச கல்யாணி, ரெண்டு டங்கா குதிரைகள். சவாரிக்கு முன்னாடி திருச்சின்னம் ஓசை எழுப்பிண்டே வரும். உள்பாரா அஞ்சு பேர், வெளிப்பாரா அஞ்சு பேர். இதை தவிர வேத பண்டிதர்கள், அணுக்க தொண்டர்கள், மேனேஜர், கஜானா, பெரிய மனுஷா, மேள தாளம் இப்படின்னு பல பேர். பெரியவா விஜயம்னாலே ஊர் அல்லோல கல்லோல படும். இப்போ அந்த கண்கொள்ளா காட்சிய மனக்கண்ணாலத்தான் பார்த்து நம்ம சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருஷம் பெரியவா காஷி யாத்திரை முடிச்சுண்டு விஷ்ணுபுரத்துக்கு விஜயம் பண்ணினா.
Periyava சவாரியில வந்துட்டு இருந்த போது ஒரு பெரிய மனுஷர் ஷாமி சாஸ்திரிகள்னு பெரியவாளுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருவோட பெயரை சொல்ல Periyava பதபதச்சுண்டு என்ன சொன்ன என்ன சொன்ன திரும்ப திரும்ப கேட்டா. அந்த பக்தருக்கு என்ன அபச்சாரம் பண்ணிட்டோம், Periyava இப்படி துடிக்கிறாளேன்னு புரியாம தவிச்சு போயிட்டார். Periyava அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும், நானே அவர் பேரை சொன்னதில்ல, விஷ்ணுபுரம் சாஸ்திரிகள்னு தான் சொல்லுவேன், அவ்வளவு மரியாதை. இது அந்த அடியாருக்கு மட்டுமில்ல, நமக்கு கூட அறிவுரைதானே. பெரியவாளுக்கு பாடம் நடத்துறதுக்காக கும்பகோணம் ஸ்ரீமட்டத்துக்கு பக்கத்துல தாத்தாவுக்கு ஜாகை கொடுத்திருந்தா. என்னோட அப்பாவும் அப்பப்ப அங்க போய் தங்குவா. மட்டத்துக்கு மேல திறந்த வெளியில மழை நீர் வெளியேறதுக்காக குழாய்கள் உண்டு. மழை பெய்யும் போது Periyava சின்ன வயசுல இருக்கும்போது என்னோட அப்பாவோட மொட்டை மாடிக்கு போவாளாம். தண்ணீர் குழாயெல்லாம் அடைச்சுட்டு தேங்கி இருக்கிற தண்ணியில விளையாடுவாளாம். வெயில் அடிச்சுட்டு இருக்கும் போது மழை பெஞ்சா அதுல நனைஞ்சுண்டு கங்கா ஸ்நானம் கங்கா ஸ்நானம்னு சத்தம் போட்டுண்டே ஆடி ஆனந்தப்படுவாளாம். எனக்கு பஞ்சாயத்தனை பூஜை பண்ணணும்னு என்னோட அப்பா Periyava கிட்ட பிரார்த்திச்சு கேட்டா. விஷ்ணுபுரம் முகாம்ல சாலக்கிராமம், பாணம், ஸ்பட்டிகம் இந்த மாதிரியான பூஜா மூர்த்தங்கள் இல்லாததுனால கும்பகோணம் போனதும் அனுப்பி வைக்கிறேன்னு அனுகிரகம் ஆச்சு. கும்பகோணம் போனதுக்கு அப்புறம் ஒரு சிப்பந்தி கிட்ட பூஜா மூர்த்தங்களை கொடுத்து விஷ்ணுபுரத்துல சேர்க்கணும்னு உத்தரவாச்சு. யார் ஆத்துல சேர்க்கறது? நான் எந்த கிரகத்துல இருக்கேனோ அங்க சேர்த்துடும். சிப்பந்தியும் விஷ்ணுபுரம் அக்ரஹாரத்துல ஒவ்வொரு வீடா ஏறி பார்த்திருக்க. அவருக்கு எதுவும் புலனாகல. எங்க ஆத்துக்கு வந்து எட்டி பார்த்துட்டு மனநிறைவோட வாசல் திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்தார். வெளியில வந்த என்னோட அப்பா அவரை பார்த்து, என்ன சமாச்சாரம்? Periyava இந்த பூஜைய உங்ககிட்ட சேர்ப்பிக்க சொன்னா. ஏன் கிட்டயா? ஆமா, யார் ஆத்துல கொடுக்கணும்னு என்கிட்ட சொல்லாம நான் எந்த ஆத்துல இருக்கேனோ அந்த ஆத்துல கொடுன்னு சொன்னா. உங்க ஆத்துலதான் கண் எதிர முன்புற தாழ்வாரத்துல Periyava படத்தை பார்த்தேன். Periyava இங்கதான் இருக்காங்கிறதுனால இந்த ஆத்துலதான் சேர்க்க சொன்னாங்கிறத நான் புரிஞ்சுண்டேன். இந்தாங்கோ பூஜை. எங்க ஆத்துல Periyava எப்பவும் இருக்காங்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் ஏற்பட்டதே இல்லை. தொடரும். Periyava சரணம்.